Hello friends, welcome to Aspirant Time channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் தமிழ் நியூ சிலபஸில் இருக்க இலக்கணத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த இலக்கணத்தில் எதிர்ச்சொல்லேருந்து இந்த தடவை எப்படி இருந்தாலும் குறைஞ்சபட்சம் ஒரு மூணுலேருந்து நாலு கொஷின் வரும். அதனால தான் நம்ம இன்றைக்கி ரெஃபர் பண்ண போகிறோம். போன தடவைலாம் எதிர்ச்சொல்லேருந்து ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் தான் வந்திருக்கும். ஆனால் அந்த தடவை சிலபஸ் மாற்றினதுலேருந்து புது சிலபஸ்லேருந்து குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு இலக்கண டாப்பிக்லேருந்து நாலு கொஷினாவது கேட்கலாம்னு நான் எதிர்பார்க்குறேன். அந்த வரிசையில் எதிர்ச்சொல்லேருந்து கண்டிப்பாக கொஷின் கேட்பாங்க. நான் தமிழ் வேர்ல்டு புக்கு நியூ புக்குன்னு எல்லா புக்கில் இருந்தும் எதிர்ச்சொல் எங்கெங்கே இருக்கோ அலசி ஆராய்ஞ்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு எதிர்ச்சொல் அப்படின்னா என்னென்னா, ஒரு நம்ம ஒன்று பேசுகிறோம், அதுக்கான எதிராக ஒரு ரிப்ளை வருது அப்படிங்கிறதான் எதிர்ச்சொல் அப்படின்னு சொல்லலாம். சரி, பாடத்துக்குள்ளே போவோம். உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், தொன்மை அப்படின்னா பழமை அப்படின்ட்டு. பழமை அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் வந்து புதுமை, அதாவது தொன்மை புதுமை. அடுத்து அணுகு. அணுகுங்கிறது ஒரு விஷயத்தை அணுகி செயல்படுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம இப்போ போய் ஒருத்தவங்களை பார்க்குறோம் அப்படிங்கிறது அவங்கள அணுகுறோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ அவங்கள போய் பார்க்குறது அணுகுனா அப்போ அவங்கள விட்டு விலகிறது தான் அதுக்கான சரியான எதிர்ச்சொல்ல அமையும். இப்போ அணுகு விலகு. ஐயம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், பயம். பயம் அதுக்கான எதிர்ச்சொல் வந்து தெளிவு. நான் தெளிவாக இருக்கேன், நான் பயப்படலை அப்படிங்கிறது தான். அப்போது ஐயம்க்கு எதிர்ச்சொல் வந்து தெளிவு. ஊக்கம்க்கு எதிர்ச்சொல் வந்து சோர்வு அப்படின்னு சொல்லலாம். ஊக்கம் அப்படிங்கிறது நல்ல ஊக்கமோட செயல்படு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ரன்னிங் ரேஸ் நடக்குதுன்னா அதில் ஊக்கம் மருந்து பயன்படுத்தினால வீரர் தடை அப்படின்னு போடுவாங்க. ஊக்கம்ங்கிறது நல்ல எனர்ஜியை கொடுக்குது, அதனால எனர்ஜிக்கு ஆப்போசிட் சொல்ல வந்து சோர்வு அப்படின்னு சொல்லலாம். நீக்குதல் அப்படிங்கிறதுக்கான எதிர்ச்சொல் சேர்த்தல். இது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். எளிது எதிர்ச்சொல் அரிது. எளிது அப்படிங்கிறது ஒரு விஷயம் ஈஸியாகவே நமக்கு கிடைக்கும். அரிதுனா அந்த விஷயம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால தான் இது எளிது இன்ட்டு அரிது, எளிதுக்கு எதிர்ச்சொல் அரிது அப்படி சொல்லலாம். வள்ளலுக்கான எதிர்ச்சொல் உலோபி அப்படின்னு சொல்லலாம். வள்ளல்ங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். உலோபி அப்படின்னா கஞ்சன் அர்த்தம். வள்ளல்னா நிறைய கொடுக்குறாரு, உலோபி அப்படின்னா கஞ்சன் தரவே மாட்டார் அப்படிங்கிறத மீனிங். அடுத்து குளிர்ந்த, வெண்மையான, தூரத்தில் அருகில், குறை நிறை, அழகு அவலட்சணம், இணைத்தல். ஆக்சுவலாக அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக எழுதியிருக்கேன். இணைத்தல் அப்படிங்கிறது பிரிதல் அப்படிங்கிறத எதிர்ச்சொல் சரியாக அமையும். மறைவது எழுவது, ஈதல் இரத்தல். ஈதல் அப்படிங்கிறது கொடுக்கறதா மீனிங்காக இருக்கும். இரத்தல் அப்படிங்கிறது வாங்குறதா மீனிங் இருக்கும். மேதைக்கான எதிர்ச்சொல் பேதை. உதித்த அப்படிங்கிறதுக்கான எதிர்ச்சொல் மறைந்த. பழையனக்கு எதிர்ச்சொல் புதியன. இன்பத்துக்கு எதிர்ச்சொல் துன்பம். தூற்றும்படிக்கு எதிரான எதிர்ச்சொல் போற்றும்படி. மூத்தோர் இளையோர். விளை அழி. விளை அப்படின்னா ஒரு செடி வளருது அப்படிங்கிறது விளைச்சல் அப்படி சொல்லுவாங்கள்ல, அது விளைச்சல் விளை. இப்போது அந்த செடியை அழிக்கிறது வந்து அழி. எக்களிப்புக்கான எதிர்ச்சொல் பெருஞ்சோகம். எக்களிப்பு அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் அதுக்கான எதிர்ச்சொல் பெருஞ்சோகம்னு கொடுத்துருக்காங்க, சோகம்னு கொடுக்காம. கூறுக்கான எதிர்ச்சொல் குறைவு அப்படின்னு சொல்லலாம். கூறு அப்படின்னா இந்த சந்தைக்கெல்லாம் போயிருந்தீங்கன்னா இந்த காய்கறியெல்லாம் கூறு கட்டி விற்பாங்க, அதுதான் கூறு அப்படி சொல்லுவாங்க. அதில் நிறைய இருக்கும், அதனால் நிறைய இருக்கிறதுனால கூறுன்னு சொல்லுவாங்க. அதுக்கான எதிர்ச்சொல் வந்து குறைவு அப்படின்னு சொல்லலாம். அஞ்சினர் எதிர்ச்சொல் எதிர்த்தனர் அப்படிங்கிறது அமையும். அஞ்சினர் அப்படின்னா பயந்தான் அப்படின்னு அர்த்தம். எதிர்த்தனா அவன் எதிர்த்து நின்னா புரட்சி செஞ்சான் அப்படின்னு அர்த்தம். கருணை எதிர்ச்சொல் கோபம்.
உபகாரி எதிர்சொல் இரவலர். பரவசம் எதிர்ச்சொல் துன்பம். மழலை எதிர்ச்சொல் பெரியோர். மழலை அப்படின்னா குழந்தைன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்கினால் எதிர்ச்சொல் எடுத்தாள். கழலுதல் எதிர்ச்சொல் மலர்தல். ஞானம் எதிர்ச்சொல் அறிவின்மை. வன்சொல்லுக்கான எதிர்ச்சொல் மென்சொல். சாந்தத்துக்கான எதிர்ச்சொல் சினம். மகத்துவத்துக்கான எதிர்ச்சொல் சிறப்பின்மை அப்படி சொல்லுவாங்க. மகத்துவம் அப்படின்னா ரொம்ப சிறப்பு, இது ஒரு மகத்துவமானது, இங்கே கிடைக்காது அப்படி சொல்லுவாங்க. சிறப்பின்மைனா இதுக்கு சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பேதத்துக்கான எதிர்ச்சொல் ஒற்றுமை. இசைக்கான எதிர்ச்சொல் வசை. இசை அப்படிங்கிறது பாட்டு, வசை அப்படிங்கிறது திட்டுறது. அகம்பாவத்துக்கான எதிர்ச்சொல் அமைதி. அளந்தவர் அப்படிங்கிறதுக்கு வள்ளல். குழியி எதிர்ச்சொல் பிரிந்து. குழியி அப்படின்னா நம்ம தமிழ் சொல்ல சேர்ந்து அப்படின்னு மீனிங் ஆகும். ஓர் எதிர்ச்சொல் பெற்றவர். மாக்கடல் எதிர்ச்சொல் சிறிய கடல். மாக்கடல் அப்படின்னா ஒரு பெரிய கடல். ஒரு எடுத்துக்காட்டு பசிபிக் கடல் வச்சுக்கலாமே. பசிபிக் கடல் வந்து பெருசாக இருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். செற்றம் எதிர்ச்சொல் மகிழ்ச்சி. படைமாக்கள் எதிர்ச்சொல் ஒரு மொழி பேசும் மக்கள். படைமாக்கள் அப்படிங்கிறது பல மொழி பேசும் மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து மாடு எதிர்ச்சொல் தொலைவில். மாடு அப்படிங்கிறது நம்ம விலங்கு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ இங்கே மாடு அப்படிங்கிறது பக்கத்தில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. குலை எதிர்ச்சொல் பெருங்கிளை. விசனம் எதிர்ச்சொல் மகிழ்ச்சி. விசனம் அப்படின்னா சோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிராமத்து சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி விசனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கே நிறைய பேர் கேட்டு நான் பார்த்துருக்கேன். மிசை எதிர்ச்சொல் கீழ். இகல் எதிர்ச்சொல் நட்பு. மயல் எதிர்ச்சொல் விருப்பமின்மை. மயல் அப்படின்னா விருப்பம், அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பொச்சாப்பு எதிர்ச்சொல் விரைவு. நிறை எதிர்ச்சொல் தாழ்மை. நம்பர் எதிர்ச்சொல் தலைவர். நம்பருங்கிறது ஃபோனில் இருக்க நம்பர் இல்லை, நம்பருங்கிறது நம்ம ஏரியாவில் இருக்க நம்பர், உறுப்பினர் அப்படின்னு நீங்கள் கூட வச்சுக்கலாம். பேதையார் எதிர்ச்சொல் அறிவுடையார். கிளை எதிர்ச்சொல் பகைவர். செராமை எதிர்ச்சொல் வெறுத்தல். நோன்றல் எதிர்ச்சொல் விரைதல். மின்னால் ஒளிருபவள். தணல் எதிர்ச்சொல் நீர். அணிந்து எதிர்ச்சொல் தொலைவில். அணங்கு எதிர்ச்சொல் மக்கள். பொலம் எதிர்ச்சொல் அலங்கோலம். இணைத்து எதிர்ச்சொல் மகிழ்தல். அந்த இணைத்து வேற, இந்த இணைத்து வேற, பார்த்துக்கோங்க அதை மட்டும். உயங்குதல் எதிர்ச்சொல் மகிழ்தல். மல்லல் எதிர்ச்சொல் வளமின்மை. மல்லல் அப்படின்னா வளம் அப்படின்னு அர்த்தம். கொடியனார் எதிர்ச்சொல் ஆடவர். வெற்றம் எதிர்ச்சொல் தோல்வி. வெகுளி எதிர்ச்சொல் ஆனந்தம். நசை எதிர்ச்சொல் விருப்பமின்மை. நசை அப்படிங்கிறது நிறைய பேர் நீங்கள் பேசியிருப்பீங்க, நசையா இப்படி நச நசங்கிற அப்படின்னுவாங்களே, அதுதான். நல்கல் எதிர்ச்சொல் பெறுதல். பிடி எதிர்ச்சொல் ஆண் யானை. இதில் கொடுக்காத ஒன்று இருக்குது. வேலம் எதிர்ச்சொல் பெண் யானை.